Dragon விமர்சனம் முதல் வார்த்தையில சொல்லிவிடுகிறோம். நல்ல பையன்னா பொண்ணுங்களுக்கு பிடிக்காது. ஆக தலைவன் காலேஜில் நாற்பத்தி எட்டு அரியர்ஸ் வைத்து அதுவே கெத்து என்று வாழ்கிறார். காதலி அனுபமாவும் ஹீரோ எப்படி இருந்தாலும் ஓகே என்கிறார். சோ what, but love வேற வாழ்வு வேர் என்ற நிதர்சனம் புரியும் பிரதீப்பின் காதலியான anupama parameswaran டாடா காட்டுகிறார். அதற்கான காரணம் வெற்றிகரமான வாழ்க்கை என்பதாக இருக்கிறது. தென் எப்படியாவது சக்சஸான வாழ்வை வாழ வேண்டும் என்று முடிவெடுக்கும் ஹீரோ ஃபேக் ரூட் எடுக்கிறார். ஃபேக் வர்சஸ் ஃபேக்ட் என்ற வழிகளில் திரைக்கதை தடதடக்க ஹாப்பி எண்ட் கொடுத்து முடிகிறது படம். pradeep நடித்த முதல் படத்தில் தனுஷ் சாயல் தெரிகிறது என்று சொன்ன அனைவரின் மொழிகளையும் இந்த படத்தின் மூலம் மாற்ற வைத்துள்ளார் pradeep. இல்லை துளியும் பிற நடிகர்களின் சாயல் இல்லாத நடிப்பு. லவ், ஆக்ஷன், எமோஷனல் என எல்லா ஏரியாவிலும் pradeep சொல்லி நடிக்கிறார் கில்லி மாதிரி. அனுபமா பரமேஸ்வரனா காயடு லோகரா என்று போட்டி வைக்கும் அளவில் இருவரும் ஸ்கிரீனில் ஸ்கோர் பண்ணுகிறார்கள். அனுபமாவிற்கு நூறு மார்க்கும் காயடு லோகருக்கு நூறு மார்க்கும் கொடுத்துருவோம் பாஸ். விஜே சித்து, ஹர்ஷத் கான், மிஸ்கின், கெளதம் மேனன், K S Ravikumar, George Maryan உள்ளிட்ட திரை தொட்டிருக்கும் எல்லா நடிகர்களும் நம் மனம் தொடுகிறார்கள். லயன் ஜேம்ஸ் இசையில் பாடல்கள் இரண்டாயிரம் கொண்டாட்டம் என்றால் பின்னணி இசை பக்கா எமோஷனல் பேக்கேஜ். ஒளிப்பதிவாளர் நிக்கித் பொம்மி எல்லா ஷாட்களையும் கதை சொல்லியாக கம்போஸ் செய்து அசத்தியுள்ளார். எடிட்டர் pradeep ராகவ் தரமான கட்ஸ்களால் படத்திற்கு கூடுதல் எனர்ஜி ஏற்றியுள்ளார். வெரி வெல் ப்ரொடக்ஷன் டிசைன் என்ற பெயரை இந்த வருடமும் தட்டிச் செல்கிறது ஏஜிஎஸ் நிறுவனம். ஆடியன்ஸ் பல்ஸ் அறிந்து இந்த படத்தை டிக் அடித்துள்ளார். கல்பாத்தி அர்ச்சனா. முதல் இருபது நிமிடங்கள் வழக்கமான cinema வா வளரும் படம் ஹீரோவின் சான்ஸ் ஓவர் மனநிலையிலிருந்து டேக் ஆஃப் ஆகிறது. அதன் பின் ஜெட் வேகம்தான். படத்தை பக்காவாக காப்பாற்றியிருப்பது இயக்குனரின் திரையெழுத்துதான். தான் ஒரு நல்ல ஸ்கிரீன் ரைட்டர் என மீண்டும் நிரூபித்துள்ளார் அஸ்வத் மாரிமுத்து. படத்தில் வரும் எல்லா காட்சிகளுக்கும் சிறப்பான லீட் வைத்துள்ளார். அந்த லீட்ஸ் எல்லாம் பின்பாதியில் ஓபன் ஆகும் போது அட போட வைக்கிறது. துளியும் என்கேஜிங் குறையாமல் படத்தை தந்து இந்த வீக்கெண்டை காப்பாற்றியுள்ளார் இயக்குனர். ஒரு தப்பு நம்ம வாழ்க்கையை நல்ல விதமா மாத்தும்னா அந்த தப்பை செய்வதில் தப்பே இல்லை என்று துவங்கி நாம் செய்யும் தப்பு அடுத்தவர்களை பாதிக்கும்னா அதை செய்யவே கூடாது என்று முடித்த விதம் கிளாசிக். போலீஸ் சர்டிபிகேட் மூலம் ஒருவன் ஒரு கம்பெனிக்குள் நுழைந்தால் அங்கு ஒரு நல்ல படிப்பாளியின் வாழ்வு காவு.